உயர்கல்வி கொள்கையும் களமும் கட்டுரை தொகுப்பினை வெளியிட்டு வைப்பதற்காக டிஸ்கவரி பதிப்பகத்தின் திரு மு. வேடியப்பன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அதனை பெற்றுக்கொள்ள முனைவர் சு.ஆறுமுகம் அவர்களை அழைக்கின்றோம். புத்தகம் குறித்த அறிமுக உரையை ஆற்றுவதற்காக முன்னாள் பதிவாளர், சென்னை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பதிவாளர் பேராசிரியர் நா.மதிவாணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அரங்கில் உள்ள அத்தனை பேருக்கும் என் நெஞ்ச நிறைந்த மாலை வணக்கம். இந்த நிகழ்வில் இந்த நூலை வெளியிட்டு சென்ற திரு வேடியப்பன் அவர்களுக்கும், நூலை பெற்றுக்கொண்ட என்னுடைய மாணவர் திரு முனைவர் ஆறுமுகம் அவர்களுக்கும், இந்த நூலாசிரியர் என்னுடைய மாணவர் ஜெயபிரகாஷ் வேல் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், என்னுடைய மாணவர் எழுதுது, அதனால் எனக்கு ஒரு மகிழ்ச்சியான தருணம். எதிரில் என்னோட மாணவர்கள் அமைந்திருக்கிறார்கள். முனைவர் கிருஷ்ணராஜ், முனைவர் தியாகராஜன் மற்றும் ஜெயபிரகாஷ் வேலோட குடும்பத்தினர், அவருடைய நண்பர்கள் அவர்களும் அமைந்திருக்கிறார்கள். அனைவரையும் இந்த நிகழ்விற்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த நூலை சொல்வதற்கு முன்னாடி திரு முனைவர் மணிப்பிரகாஷ் பற்றிய ஒரு சில செய்திகள். அவர் எத்தனை பேருக்கு உங்களுக்கு அவரை பற்றி முழுமையாக தெரியும்னு தெரியல, எனக்கு நிறைய தெரியும் அவரை பற்றி. மல்டி ஃபேசட்டட் பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க. பல திறமைகளை உள்ளவர். அவர் ஒரு கல்வியாளர், சிறந்த ஆராய்ச்சியாளர், அது மட்டுமல்ல சிறந்த கட்டுரையாளர், கவிதையும் எழுதுவார். அதுக்கு மேலே ஒரு சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர். ஏன்னா அவர் பல்வேறு பதவிகளை வகித்தவர். ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக பணியாற்றி, துறைத் தலைவராகி, அப்புறம் ஆராய்ச்சி இயக்குநராக மாறி, அதன் பிறகு பதிவாளர் ஆக மாறி, இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபீஸராக, சிறப்பு அதிகாரியாக இருந்துட்டு இருக்காரு. அப்போ ஒருவருக்கு பல திறமை இருந்தால் தான் அந்த அளவுக்கு ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து ரெக்கக்னிஷன் பெற முடியும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த நிர்வாகியாக, கல்வியாளராக இன்னைக்கு பணியாற்றி வந்திருக்கிறார். இவ்வளவு கல்வி பணிகளுக்கு இடையில கட்டுரைகளை எழுதுறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அவர் ஃபேஸ்புக்கில் நிறையா, முகநூலில் நிறையா எழுதிட்டு இருப்பார். இப்படிப்பட்ட கட்டுரைகளை நிறைய எழுதுறாரு. ஏற்கனவே கடந்த ஆண்டு புத்தக கண்காட்சியில் அவருடைய புத்தகம் பரிணாமம் அதை வந்து வெளியிட்டு வாங்க கொள்ள வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர் தான் வெளியிட்டார், அதே உயிர்மை பதிப்பகத்தில். இந்த நூல், இந்த உயர்கல்வி கொள்கையும் களமும், இங்கே எதிரில் உட்காந்துருக்க எத்தனை பேருக்கு வந்து உயர்கல்வி பற்றியான புரிதல் இருக்குது எனக்கு தெரியல. ஆஸ் அ கல்வியாளராக எங்களுடைய அந்த அனுமானம் இது வந்து ஒவ்வொரு மனிதர்களுடைய ஒவ்வொரு மக்களோட வாழ்க்கையோட ஒன்றி போன ஒரு விஷயம். ஏன்னா கல்வி எது கொடுத்தாலும் வந்து அது நிலைக்காது, கல்வி தான் நிலைக்கும். நிறைய பழமொழிகள் இருக்குது, நிறைய பாடல்கள் இருக்குது. ஒருத்தர் கல்வி கொடுத்தா முழு மனுஷனை ஆக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கல்வி எப்படி நமக்கு போதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரலாற்றை பார்த்தா தெரியும். ஆரம்பத்தில் குருகுல கல்வியாக இருந்து ஆசிரியர் வீட்டுக்கு போய் அங்கே உட்காந்து படித்த காலம் போய், அப்புறம் ஒரு குருகுலம் உருவாக்கி அங்கே படித்த காலம் போய், அதன் பிறகு ஆங்கிலேயர் வந்த பிறகு அது பொது கல்வியாகி ஒரு பள்ளிக்கூடமாக உருவாக்கி, அப்புறம் அதை ஒட்டிய பல்வேறு கல்வி நிறுவனங்களை உருவாக்கி இப்போ வந்து கல்வியை நம்ம போதிச்சு கொண்டிருக்கிறோம். மாணவர்கள் அதை வந்து கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அந்த கல்வி எப்படி வந்து ஒரு மனிதனை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுது, எப்படி வந்து உயர்வுக்கு கொண்டு போகுது அப்படின்ற அந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது இந்த கல்விக் கொள்கை உருவாக்க இருக்காங்க. இந்த வருஷம் 2020 வந்து புதிய கல்விக் கொள்கை நம்ம ஒன்றிய அரசின் மூலம் உருவாக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. 3 ஆண்டுகள் இது பற்றிய விவாதம் நம்ம இந்தியா பூரா நடந்திருக்கு. ஆனால் இதில் ஒரு ரொம்ப வருத்தத்தக்க விஷயம் என்னன்னா, 3 ஆண்டுகள் விவாதம் நடந்ததில் எத்தனை பேருக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை பேருக்கு இது வந்து இப்படி ஒரு விவாத பொருளாக இந்த கல்விக் கொள்கை இருக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்குன்றதே தெரியல. சற்று முன் பற்றி ஓடிடி பற்றி பேசினாங்க, திரைப்படத்தை பற்றி பேசினாங்க, எல்லாருக்கும் ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு உரிமை, நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய அந்த உரிமை இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் சரி, எத்தனை பேருக்கு இப்படி ஒரு கல்விக் கொள்கை வந்து ஒரு அரசால வந்து விவாத பொருளாக உருவாக்கி இருக்கிறாங்க, நாம் என்ன அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன்னா கல்வியாளராக எனக்கு பார்த்துருக்கிற அந்த 3 ஆண்டுகள் அதனுடைய விவாதம் எப்படி நடந்திருக்குன்னு பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் யாருக்கும் இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், எதிர்காலத்தில் நம்மளுடைய மாணவர்களுடைய கல்வி எப்படி போகும் அப்படின்ற தெரிஞ்சிருக்கிற ஆர்வம் கூட இல்லாமல் நம்ம இருக்கிறோம். நாளைக்கு இதனால் எப்படிப்பட்ட விளைவுகளை நம்ம வந்து பெற போகிறோன்றது நமக்கு இன்னும் தெரியல. இன்னும் ஒரு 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 கன்ஃபியூஷனான ஒரு ஸ்டேட், புரிதல் இல்லாத ஒரு நிலையில தான் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம புரியுதோ புரியலையோ, விளங்குதோ விளங்கலையோ, ஒத்துக்கிறோமோ இல்லையோ, கல்விக் கொள்கை வந்து நம்ம தமிழ்நாடு தவிர மற்ற பல்வேறு மாநிலங்களில் வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதில் இன்னும் சொல்லப்போனால் ஈவன் தமிழ்நாட்டில் கூட அரசாங்க கல்வி நிறுவனங்களில் மட்டும்தான் இதை வந்து நம்ம கொண்டு வரலை. ஈவன் தனியார் கல்வி நிறுவனங்கள் அதில் பல்வேறு சாராம்சத்தை ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது கூட நமக்கு தெரியாமல் இருந்துட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை.
இது எவ்வளோ தூரம் நம்ம பாதிக்கப்படும், நம்ம விவாதிக்கணுமான்றது தெரியல. ஆனால் இந்த சூழ்நிலையில் நமது ஆசிரியர், இந்த புத்தகத்தை எழுதிய திரு முனைவர் மணிப்பிரகாஷ் வேல் அவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் இந்த கட்டுரைகள், 6 கட்டுரைகளை, சிறப்பான கட்டுரைகள் எழுதி அது ஏற்கனவே பத்திரிகையில் வெளிவந்தது. அதனுடைய தொகுப்பு தான் இன்னைக்கு வந்து இந்த உயிர்மை பதிப்பகத்தின் மூலம் திரு மனுஷபுத்திரன் அவர்கள் முயற்சியால் ஒரு புத்தக வடிவில் வந்திருக்குது. 52 பக்கம் உள்ள சிறிய புத்தகம் தான். ஆனால் 6 கட்டுரைகளை நேர்த்தியாக பண்ணியிருக்கிறார். இந்த கல்வி எப்படி ஆரம்பித்ததுலேருந்து அது எப்படி பரிமாற்றம் அடைஞ்சது, எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு நம்ம உயர்ந்திருக்கிறோம் கல்வியில். இந்தியாவிலே தமிழ்நாடு தான் கல்வியில் சிறந்திருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறோம். அது உண்மையும் கூட, அது மறுக்க முடியாது. நீ எங்கே போய் பார்த்தாலும் தமிழ்நாடு வெளி மாநிலத்திலேருந்து இங்கே வந்து தான் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு வந்து கல்வியில் வந்து உயர்ந்திருக்கிறது. இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவோம். 2050 இந்த புதிய கல்விகளுடைய முதன்மை நோக்கம் 50% மாணவர்களை வந்து அந்த ஜிஆர்னு சொல்ல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் கொண்டு வரணும் அப்படின்றது அவங்களுடைய டார்கெட், குறிக்கோள். ஆனால் தமிழ்நாடு ஆல்ரெடி நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். மோர் தென் 50%, 50 விழுக்காடுக்கு மேலே வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஜிஆர் இருக்கு. அது கூட நமக்கு தெரியல. மொத்த இந்தியனுடைய விழுக்காடே வந்து 25% கிடையாது. ஆனால் தமிழ்நாடு ஆல்ரெடி 50% போயிருக்கு. ஆனாலும் கூட இவ்வளோ கல்வி அறிவு இருந்தும் இந்த கல்விக் கொள்கைகளை பற்றி விவாதிக்க நம்ம வந்து தவறிட்டோன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஸ் அ கல்வியாளராக என்னுடைய மதிப்பீடு வந்து தவறிட்டோம். சரியா நம்ம வந்து இன்னும் கொள்கைகளை வந்து விவாதிக்கலை. அது வந்து இம்ப்ளிமெண்டேஷன் வந்துருச்சு. அதுக்கு வந்து இவர் ஜெயபிரகாஷ் வேல் 6 கட்டுரைகள் மூலியமா ஒவ்வொரு காலகட்டத்தில் சிறப்பாக கோடியிட்டு காட்டியிருக்கிறாரு. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்குன்றது சொல்லியிருக்கிறார். எப்படி வந்து இந்த குருகுல கல்வி வந்து பொதுக்கல்வியாக மாறிச்சு, ஆங்கிலேயர் காலத்தில் வந்து எப்படி பொதுக்கல்வியாக மாறிச்சு, எல்லோரும் படிக்கலாம், வசதிகள் வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 1948 முன்னாள் குடியரசுத் தலைவர் சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் தான் மொத மொத ஒரு கல்விக் கொள்கையை, அதுவும் உயர்கல்வி, இது வந்து பள்ளி கல்வியை பற்றி பேசலை, உயர்கல்வி. உயர்கல்வினா கல்லூரிக்கு மேலே இருக்கிறது, கல்லூரி பல்கலைக்கழகங்கள்ல இருக்கிற கல்வியை பற்றிய ஒரு துறை. பள்ளி கல்வி வேற, +2 வரைக்கும் படிக்கிறது பள்ளி கல்வி, +2க்கு மேலே படிக்கிறது உயர்கல்வி. அந்த உயர்கல்விக்கான பல்கலைக்கழகங்கள் எப்படி நிறுவுவது, கல்லூரிகள் எப்படி நிறுவுவது, அது எப்படி பராமரிப்பது, எப்படி வந்து கல்வியை வந்து போதிப்பது என்ற அந்த கொள்கையை வந்து மொத மொத 1948 தான் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் தலைமையில் இருந்த குழு வந்து அரசுக்கு ஒப்படைச்சது. அதன் பிறகு பல மாறுதல்கள் வந்தது, பல கல்விக் கொள்கைகள் நம்ம இந்தியாவில் உருவாக்குனாங்க. இப்போ கடைசியாக வந்தது தான் 2020. இந்த கல்விக் கொள்கை வந்திருக்கு, ஆனால் அதனுடைய சாதகம் என்ன பாதகம் என்ன அப்படின்னு எதை எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்குன்னு தெரியல.
எத்தனை பேர் அதை வந்து இப்படி ஒரு கல்விக் கொள்கை இருக்குதுன்னு தெரியும்னு தெரியல. என்ன பண்ணுறாங்க எல்லா பெற்றோரும் என்ன பண்ணுறாங்க, காலையில் எழுந்திருக்கிறாங்க, பிள்ளைகளை குளிப்பாட்டுறாங்க, கிளப்புறாங்க, கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுறாங்க, முடிஞ்சு போச்சு, அதோட வேலை முடிஞ்சிச்சுன்னு நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்க போயிடுறோம். அந்த கல்வி நிறுவனத்தில் என்ன மாதிரி கல்வி போதிக்கிறாங்க, அது எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த சமுதாயத்தில், எதிர்கால தலைமுறைக்கு எப்படி வந்து இது கொண்டு போகணும் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. சரி, கல்விக் கொள்கை வந்திருக்குது, கல்வி போதிக்கிற நிலைமை இருக்கு, அதனுடைய கட்டமைப்பு எப்படி இருக்கு இந்தியாவில், அதை பற்றி எத்தனை பேர் புரிதல் இருக்கு? நீ பார்த்தீங்கன்னா கல்வி வந்து ரெண்டு விதமாக போயிடுச்சு. ஒன்று அரசாங்க கல்வி, இன்னொன்று தனியார் கல்வி. உங்களுக்கே தெரியும் அதனுடைய வித்தியாசம் என்னன்னு சொல்லிட்டு. எல்லாருமே தனியார் பள்ளியில தான் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். எப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போனால் ட்ரீட்மெண்ட் சரி இருக்காதுன்னு சொல்லிட்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறோமோ, அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போனால் படிக்க மாட்டான் சரியான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரைவேட் ஸ்கூலில் போயிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை நாமளே உருவாக்கி கொண்டோம். நம்மளோட அடிப்படை உரிமை கல்வி என்பது அடிப்படை உரிமை. ஏன் நம்ம அதை கேட்க தயங்குறோன்றது தெரியல. அந்த கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு நாம் வந்து டிமாண்ட் பண்ண முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த புதிய கல்விகள் வரும்போது அதை பற்றியான சாதக பாதங்களை அலசி ஆராயாம பேசாம நம்ம உட்காந்துட்டு இருக்கணுன்றது தான் புரியல. இது ஒவ்வொருவரையும் பாதிக்குது. அது எந்த விதத்திலலாம் பாதிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த 6 தலைப்புகளை வந்து சிறப்பாக ஜெயபிரகாஷ் வேல் அவர்கள் கொடுத்திருக்கிறாரு. அதெல்லாம் நீங்க வாங்கி படிங்க. ஏன்னா புதிய கல்விக் கொள்கைன்றது பெரிய ஒரு தொகுப்பு, அதை பூரா படித்து புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா கல்வியாளருக்கே அது புரிஞ்சிக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு டிராஃப்ட் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எளிமையாக இதை எப்படி வந்து கல்விக் கொள்கை தாக்கத்தை ஏற்படுத்துன்றதை இந்த 6 கட்டுரைகள் மூலமாக அவர் சிறப்பாக சொல்லியிருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு தயவு செய்து நான் கேட்டுக்கொள்கிறேன், அந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்க. மற்றவங்களுக்கு சொல்லுங்க. படித்து பார்த்தா மட்டும் போதாது, மற்றவங்களுக்கு சொல்லுங்க இதனுடைய நன்மை என்ன, இது எப்படியெல்லாம் நம்ம வந்து கொண்டு வரும், எப்படியெல்லாம் நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ரெண்டும் இருக்கும். எந்த திட்டம் வந்தாலும் அதில் 2 சைடு இருக்கும். ஒன்று வந்து நல்ல சைடு இருக்கும், இன்னொன்று வந்து சில பாதிப்புகள் வரத்தான் செய்யும். அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது? ஓகே, நல்ல கொள்கையில நம்ம எடுத்துக்கலாம். எப்படி சரியில்லைன்னா அதை நம்ம எப்படி மாற்றம் செய்யலாம், நம்ம கருத்தை சொல்லலாம். ஏன்னா இதை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே அவங்க வந்து கருத்து கேட்டாங்க, 3 ஆண்டுகள் கருத்து கேட்டாங்க. ஆனால் யாருமே கருத்து சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. எல்லாரும் கருத்து சொல்லியிருந்தா அரசாங்கம் வந்து அது ஒரு மாற்று இது எப்படி பண்றதுன்னு சிந்திச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம அது மாதிரி பண்ணலை. அதனுடைய விளைவுகள் வந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மாநில அரசாங்கம் தனியாக ஒரு குழு அமைச்சு மாநில கல்விக் கொள்கையை உருவாக்க போறோம்னு சொன்னாங்க. இதுவும் போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாம எப்படி வந்து உயர்கல்வியில வந்து முன்னுக்கு வர முடியும், என்னென்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர வேணும், எப்படியெல்லாம் நம்ம மாணவர்களை வந்து பக்குவப்படுத்தணும், எப்படியெல்லாம் வந்து கட்டமைப்பு கொண்டு வரணும், எப்படியெல்லாம் ஆசிரியர்களை கொண்டு வரணும் அப்படின்ற அந்த செய்திகள் எல்லாமே இந்த கட்டுரைகளை அழகாக அவர் சொல்லியிருக்கிறார்.
ஒரு கல்வியாளனா சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, இன்னைக்கு ஒரு கல்வி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. அதுவும் இந்த கொரோனா கோவிட் வந்த பிறகு மாணவர்களுடைய மனப்பான்மையே மாறி போயிருக்கு. கல்லூரி பள்ளிக்கு போகிறதே கஷ்டப்படுற காலமாகி போச்சு. லீவ் விட்டா போதும் சந்தோஷப்படுறோம். அப்பயும் அப்படிதான், லீவுன்னா முத நாள் லீவ் எப்போ வரும்னு தான் பார்ப்போம். மழை பெஞ்சா லீவ் விடுவாங்களான்னு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ கொரோனா பிறகு எல்லாமே வந்து இந்த ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி கிளாஸ் வந்து கல்வியை பெறணுன்ற அந்த திங்கிங்கே போயிடுச்சு. அதெல்லாம் படிச்சுக்கலாம், மொபைல்லே இருக்குது படிச்சுக்கலாம் அப்படின்ற சிந்தனையில தான் நம்ம இருக்கிறோம். கல்விகளோட தரம் குறைஞ்சி போயிட்டு இருக்கு. அது உண்மை. நம்ம கல்வி படிக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கு, ஆனால் கல்வியோட தரம் குறைஞ்சி போயிருக்கு. கல்வி மாத்திரம் இல்லை, உயர்கல்வியில் ஆராய்ச்சின்ற ஒரு அம்சம் இருக்கு, ரிசர்ச் காம்பனண்ட், அதுதான் ரொம்ப அதிகம். ரிசர்ச் பண்ணாதான் ஒரு ஒரு எதிர்கால தேவைகளை வந்து நம்ம ஒரு புதிய புதிய கண்டுபிடிகளை உருவாக்க முடியும். அந்த ஆராய்ச்சி பண்ணணும்னா அதுக்கு தேவையான போதுமான நிதியுதவி வேணும். அதெல்லாம் இருக்கா, அதெல்லாம் கொடுக்குறாங்களான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பட் எதுவுமே தெரிஞ்சுக்கிற நிலையில நம்ம இல்லை. ஏன்னா நம்மளுடைய அட்டென்ஷன் எல்லாமே வேற வேறையாக மாற்றிட்டு இருக்காங்க. வந்த உடனே மொபைலை பார்த்து வச்சிருக்கணும். ரொம்ப இதாக சொல்கிறேன். இப்போ நான் ஒரு பல்கலைக்கழகத்தில் தான் இருக்கிறேன். பல்கலைக்கழகத்தில் போய் பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் பார்த்தா எங்கள் கேம்பஸ் ஒரு பெரிய கேம்பஸ், சயின்ஸ் கேம்பஸ் எல்லாம். அப்போ நான் படிக்கும்போது பிஹெச்டி பண்ணும்போது பார்த்தா ஒரு மாதிரி வைப்ரண்ட்டாக இருக்கும். அப்போ ஸ்டூடெண்ட் போடுவாங்க, ஆராய்ச்சி பற்றி பேசுவாங்க, வேற எதை பற்றி பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கேம்பஸில் ஆளே காணோம். எங்கடா எல்லா ஆளுக்கு ஒரு மொபைல் போன் வச்சுக்கிட்டு எங்கே இருக்காருன்னே தெரியல. இது வந்து எல்லாத்தையும் மாற்றி போச்சு. எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மனப்பான்மை வந்துருச்சு. அதுவும் இல்லாத இப்போ என்னன்னா இன்னொரு மாதிரியான ஒரு ட்ரெண்ட் வந்துருச்சு. அப்போல்லாம் கல்வி பல்கலைக்கழகமோ கல்லூரியோ பள்ளிக்கூடமோ, எஸ்பெஷலி உயர்கல்வி வந்தப்போ தான் கல்லூரி பல்கலைக்கழகங்கள்லாம் இம்பார்ட்டிங் நாலேஜ், அதான் அறிவை வந்து கொடுக்க வேண்டிய ஒரு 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 நிறுவனமாக இருந்தது. ஆனால் இப்போ எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆகி போச்சு. எல்லாருக்கும் வேலை வாங்கி கொடுக்குற நிலைமைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் செல், எல்லா காலேஜ்லையும் பிளேஸ்மெண்ட் சென்டர், யூனிவர்சிட்டிலையும் இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. வேலை வாங்கி கொடுக்கறதுக்காக யூனிவர்சிட்டியும் கல்லூரின்னு தெரியல. ஆக்சுவலாக இந்த டோட்டல் கட்டமைப்பை மாற்றிட்டோம். முன்ன திறனை அறிவை உருவாக்க வேண்டிய நிலைமை போய் இப்போ திறனை உருவாக்கணும்னு கொண்டு வந்துட்டோம். இப்போ நாம் கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து அறிவாளிகளை உருவாக்குறதுக்கு பதிலாக வேலை செய்யறதுக்கான ஒரு தகுதியான ஒரு ஆளை நபரை உருவாக்குற மாதிரி கொண்டு வந்துட்டோம். இப்போ கார்பரேட் இன்ஃப்ளூயன்ஸ், அவங்களுக்கு தேவையான ஆளுங்களை உருவாக்கணும். என்ஜினியர் படிக்கிறோம் எண்ணிக்கை அதிகமாக போச்சு. எத்தனை இன்ஜினியருக்கு வேலை கிடைக்குன்னு தெரியல, ஆனால் என்ஜினியர் தான் எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலை. இந்த அடிப்படை கல்வின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது ட்ரெடிஷ்னல் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸும் மேத்தமெட்டிக்ஸும். இன்னைக்கு மோசமான நிலைமை என்னன்னா ஃபிசிக்ஸ் படிக்கிறதுக்கு ஆள் வர மாட்டாங்க.
மேத்தமெட்டிக்ஸ் படிக்க ஆள் வரல. அது உண்மை, நான் நிச்சயமான உண்மை. 15 கல்லூரிகளில் ஃபிசிக்ஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பிரின்சிபல் வந்து சொல்கிறது வந்து என்ன, சார் ஃபிசிக்ஸ் படிக்க ஆள் வர மாட்டாங்க, சிங்கிள் டிஜிட்டில் வராங்கன்னு. ரெண்டு எவ்வளோ வந்து முக்கியமான ஒரு பாடப்பிரிவு, ஆனால் அந்த ரெண்டு முக்கியமான பாடப்பிரிவு படிக்கிறதுக்கு ஆள் வர மாட்டாங்க. புரிதல் இல்லை. ஏன்னு கேட்டால் அது படித்தா வேலை கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்போ நம்ம கல்வி அறிவை போதிக்கிறதுக்கு பதிலாக வேலை கொடுக்குற நிறுவனமாக மாறிக்கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த NEPன்னு சொல்லக்கூடிய புதிய கல்விக் கொள்கை என்ன மாதிரி நமக்கு வந்து தாக்கத்தை இந்த சமுதாயத்தை ஏற்படுத்தும், மாணவர்களுக்கு ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் நாட்டுக்கும் ஏற்படுத்தும் அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும், இதை விவாதிக்கணும். ஆல்ரெடி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டோம். ஆனால் இன்னும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான பெற்றோர்களுக்கும் புரியல, மக்களுக்கும் புரியல, மாணவர்களுக்கும் புரியல, சொல்லப்போனால் ஆசிரியர்களுக்கும் கொஞ்சம் புரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலை. அதனால் இதை வந்து சிறப்பாக நம்ம விவாதிக்கணும், பேச்சு பொருளாக கொண்டு போகணும், எல்லாரும் இதை பற்றியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரணும். அப்போ தான் நம்ம விழிப்புணர்ச்சி வந்தால் தான் நம்ம எதிர்கால கல்வி முறை சிறப்பாக வரும். அதனால் மாநிலமும் உயரும், நாடும் உயரணும். அந்த அடிப்படையில் இந்த புத்தகம், இந்த உயர்கல்வியும் கொள்கையும் களமும் என்ற புத்தகம் எழுதியிருந்த என்னுடைய மாணவர் திரு முனைவர் மணிப்பிரகாஷ் வேல் அவர்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அவர் மேலும் மேலும் பல பல புத்தகங்களை எழுதி இந்த சமுதாயம் மேன்மையற அவருடைய பங்களிப்பை வழங்குவார் என்று இந்த நேரத்தில் உறுதியாக நம்புகிறேன். இதை வெளியிட்ட இந்த உயிர்மை பதிப்பகத்தின் நிறுவனர் திரு மனுஷபுத்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட திரு வேடியப்பன் அவர்களுக்கும் பெற்றுக்கொண்ட முனைவர் ஆறுமுகத்துக்கும் என்னுடைய நன்றிகள். இந்த விழாவில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். நன்றி மட்டும் வாங்கிட்டு போனால் போதாது, புத்தகத்தையும் வாங்கி படிங்க. படித்தா மட்டும் போதாது, அடுத்தவங்களுக்கு கொடுங்க, சொல்லுங்க, செய்தி பரவட்டும். நன்றி, வணக்கம்.
உயர்கல்வி கொள்கையும் களமும் குறித்த சிற்றுரை ஆற்றுமாறு திரு மணி ஜெயப்பிரகாஷ் வேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
முதற்கண் என்னுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற தங்களுடைய பொன்னான நேரத்தை செலவிடுகின்ற நண்பர்களுக்கும் நெருக்கமானவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். கல்வி ஒரு காலத்தில் எல்லாருக்கும் கிடைக்கல, ஒரு சில ஒரு வர்க்கத்துக்குமான கல்வியாக இருந்தது. அது ஆங்கிலேயர் வருகைக்கு பிறகு பொது கல்வியாக மாறுது. பொதுக்கல்விக்கு பிறகு பல்வேறு கல்விக் கொள்கைகள் சுதந்திரத்துக்கு அப்புறம் வெளியிட்டாங்க.
என்னோட பேராசிரியர் சொன்னது மாதிரி கல்வி ஒரு காலத்தில் அறிவுக்கானதாக இருந்தது. அதன் பிறகு கல்வி வேலைக்கானதாக மாறுச்சு. வேலைக்கு கல்வி அவசியமாக இருக்குது. இன்னும் சில ஆண்டுகளில் தற்போதே அந்த போக்கு ஆரம்பிச்சது. வேலைக்குமே கல்வி தேவைப்படலை, பட்டங்கள் அவசியம் இல்லை அப்படிங்கிற நிலைமைக்கு நம்மளோட பணிச்சூழல் மாறிட்டுருக்கு. ஸ்கில்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய திறமை இருந்தால் போதும், படிப்பு கூட தேவையில்லை அப்படிங்கிறது. அந்த காரணத்தினால தான் பல்வேறு பாடப்பிரிவுகளுக்கு படிக்கிறதுக்கு ஆள் வர்றதில்லை. அண்டர் கிராஜுவேட்னு சொல்கிற பிஎஸ்சி, பிஏ, பிஇ ப்ரோக்ராமுக்கு வர்ற அளவுக்கு அது கொடுத்த மேல் படிப்புக்கு மாணவர்கள் வர்றதில்லை. மேல் படிப்புக்கு மேலே உயர் படிப்பு சொல்கிற ஆராய்ச்சி படிப்புக்கு ரொம்ப ரொம்ப குறைவான மக்கள் வந்துட்டுருக்காங்க. இந்தியா போன்ற மிகப்பெரிய மக்கள் தொகை உள்ள நாட்டில் இந்த போக்கு மிக ஆபத்தான போக்காக மாறிடும். வெளிநாடுகளில், மேலை நாடுகளில் எல்லாம் இந்த போக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை. அவங்களோட மக்கள் தொகை ரொம்ப குறைவான மக்கள் தொகை, அவங்களோட பொருளாதாரம் ரொம்ப பெரிய பொருளாதாரம். நம்மளே மாதிரி மலினமான கூலிக்கு வேலை பார்க்குறவங்கள அவங்க வேலைக்கு அமர்த்திக்கிட்டு அவங்க பணியை பண்ணிக்குவாங்க. ஆனால் நம்மளை மாதிரி ஒரு பெரிய தேசத்தில் இந்த அறிவு வறட்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை வருங்காலத்தில் ஏற்படுத்தக்கூடும். உலகமயமாக்கலை இந்தியாவில் அறிமுகப்படுத்திய மன்மோகன் சிங் அவர்கள் மறைந்த இந்த வருடத்திலிருந்து உலகில் உள்ள பெரிய கல்வி நிறுவனங்கள் இந்தியாவிற்குள் நுழையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உள்ளது இப்போதுள்ள அரசாங்கம். இந்த மாதிரியான போக்குகள் இன்னும் ஒரு 4-5 ஆண்டுகளுக்குள் ஒரு 10,000 பல்கலைக்கழகங்கள் இந்தியாவுக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள இத்தனை மாணவர்களுக்கான படிப்பையும் வழங்குறதுக்கு இவ்வளோ பெரிய கல்வி நிறுவனங்கள் தேவைப்படுது. இப்படியான ஒரு பரந்துபட்ட சூழலில் இந்த கல்விக் கொள்கைகள் அல்லது அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நிறைய அளவில் விவாதிக்கப்பட வேண்டியது. இந்த கல்விக் கொள்கை வெளியானதிலிருந்து பள்ளிக்கல்வி பற்றி நிறைய விவாதங்கள் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நடக்குது. உயர்கல்வி குறித்தான விவாதங்கள் மிக குறைவாக நடக்குது. அது மிக ஆழமாகவும் விரிவாகவும் பேசப்பட வேண்டும் என்கிற எனது ஒரு சிறிய முயற்சியாக இந்த சிறிய நூலை எழுதியுள்ளேன். இந்த நூலின் உருவாக்கத்தில் ஒரு துவக்க புள்ளியாக இருந்த தோழர் வெளியன் அவர்களுக்கும், மற்ற எல்லா நூல்களைப் போலவே என்னுடைய இந்த நூலையும் செழுமைப்படுத்தி கொடுத்துள்ள தோழர் புலியூர் முருகேசன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்து என்னையும் இந்த நூலையும் பெருமைப்படுத்தியுள்ள தமிழகத்தின் மிகச்சிறந்த கல்வியாளர் மற்றும் எனது பேராசிரியர் மதிவாணன் அவர்களுக்கும், இந்த நூலை பெற்றுக்கொண்டுள்ள எனது மிக நண்பர் ஆறுமுகம் அவர்களுக்கும், நூலை வெளியிட்டு தனது மிக பொன்னான நேரத்தை இங்கு செலவிட்டு கொண்டிருந்த வேடியப்பன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நூலை சிறப்பாக கொண்டு வந்துள்ள உயிர்மை பதிப்பகத்திற்கும், தொடர்ந்து எனக்கு ஆதரவளித்து வரும் மனுஷபுத்திரனுக்கும், பதிப்பகத்தின் நிர்வாக ஆசிரியர் மற்றும் விஜயகுமார் உள்ளிட்ட நண்பர்கள், தொகுப்பாளர் அனைவருக்கும் மற்றும் இங்குள்ள எல்லோருக்கும் எனது அன்பான நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.